வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்படாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது மதிப்பிடப்பட்ட அரிசியை விட 2 மடங்கு அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருமாயின் நாடு பின்னோக்கி செல்லும் என பலர் கூறினார்கள். முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் பாதுகாப்பிற்காக வருடாந்தம் 700 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை 60ஆக குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையும் போதுமானது அல்ல என கூறி வந்தால் அவர்களுக்கான மொத்த பாதுகாப்பும் நீக்கப்படும். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தை மதிப்பீடு செய்தோம். அதன்படி அவரது இல்லத்திற்கான மாதாந்த வாடகை 46 லட்சம் ரூபாய் ஆகும். சட்டத்தின்படி அவருக்கு வீடு ஒன்று வழங்கப்பட வேண்டும். இல்லையேல் அவரது சம்பளத்தில் 1/3 பங்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கு அமைய அவருக்கான சம்பளத்தில் 1/3 பங்கு வழங்கப்படுமாயின் 30,000 ரூபாய் மாத்திரமே வழங்கப்பட வேண்டும். அதே போல முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்காவின் இல்லமும் மதிப்பீடு செய்யப்பட உள்ளது. அதே நேரம் பிரதம அரிசி விற்பனையாளர் ஒருவர் வரி செலுத்துவதிலிருந்து விலகியுள்ளார். அவருக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளேன். தற்போது தேவைக்கு அதிகமான அரிசி உள்ளது. ஆகையால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்படாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மக்களின் நலனுக்கான ஆட்சியை எவ்வாறு முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்திற்கு போதிய தெளிவு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகல் கல்கமுவ பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விவசாயிகளுக்கான 25,000 ரூபாய் உர மானியம் இன்னும் சரியாக வழங்கப்படவில்லை. இன்னமும் இதற்காக ஒதுக்கப்பட்ட பணத்தில் 40% மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. 25,000 ரூபாய் முழுமையான மானியம் முறையாக வழங்கப்படவில்லை. தற்போது நெல் விதைக்கும் காலம் என்பதால் உர மானியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். தேர்தல் காலங்களில் அழகான வார்த்தைகளை பயன்படுத்தி அறிவிக்கப்பட்ட விடயங்கள் இன்றும் சாத்தியம் இல்லாது போயுள்ளது. பேச்சுக்கும் செயலுக்கும் இடையே பாரிய வேறுபாடுகள் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் காலை மொரட்டுவையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு அலுவலக தொடருந்து ஒன்றில் ஒரு சாதாரண பயணியாக பயணம் செய்துள்ளார். அவர் தொடருந்தில் பயணம் செய்யும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. மேலும் பயணத்தின் போது தொடருந்து பயணிகள் எதிர்கொள்ளும் பல பிரச்சனைகள் குறித்து பயணிகளுடன் அவர் கலந்துரையாடினார். அதேவேளை மாற்றுத்திறனாளிகள் தொடருந்தில் ஏறும்போது எதிர்கொள்ளும் சவால்கள், தண்டவாளங்கள் மற்றும் தொடருந்து நிலையங்களில் உள்ள அசுத்தமான நிலைமைகள், பாதுகாப்புக்கு ஆபத்து விளைவிக்கும் காலாவதியான தொடருந்துகளை தொடர்ந்தும் பயன்படுத்துவது குறித்து பயணிகள் அமைச்சரிடம் தங்கள் அதிருப்தியையும் புகார்களையும் தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக நாடு தழுவிய ரீதியில் உள்ள 5738 குடும்பங்களைச் சேர்ந்த 16,930 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்திலேயே அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி குறித்த மாகாணத்தில் 14,806 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் 1496 பேரும் வடமத்திய மாகாணத்தில் 356 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களைச் சேர்ந்த 4 பேரை இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறை கைது செய்துள்ளது. அவர்கள் துபாய் உள்ளிட்ட 4 நாடுகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்களின் பெயர்களை வெளியிடாமல் இருக்க பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுத்துள்ளன. நாட்டில் குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகளின் பெயர் பட்டியலை சர்வதேச காவல்துறையிடம் சமர்ப்பிக்க பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுத்ததை அடுத்து இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளது. இதனிடையே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் வர்த்தகரும் திட்டமிடப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினருமான ஜனித் மதுசங்க அண்மையில் இந்தியாவின் மும்பையில் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி பலப்பிட்டிய நீதிவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விசாரணையை தொடர்ந்து அவர் கடுமையான பிணை நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்த நீதிவான் ஒவ்வொரு மாதமும் இறுதி ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளனர். இந்நிலையில் அவர் குறித்த உத்தரவை புறக்கணித்து நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதுடனும் அவர் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பி சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் 8 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் காயமடைந்த 5 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கொழும்பிலுள்ள உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச பதிலளித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். மேலும் எம்மை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு கூறினால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற நாம் தயாராகவே உள்ளோம் எனவும், காரணம் இது எமது சொந்த குடியிருப்பு அல்ல, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதே நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உத்தியோகபூர்வ இல்லம் என்பது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பினை அடிப்படையாக கொண்டு அரசியலமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளவையாகும். எவ்வாறு இருப்பினும் அந்த இல்லத்தை தற்போதைய ஜனாதிபதி யாருக்காவது விற்க வேண்டிய தேவை இருந்தால் அதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அங்கிருந்து வெளியேற்ற நினைத்தால் அதனை நாம் எதிர்க்கப் போவதில்லை. ஆனால் அதனை உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலம் அறிவிக்க வேண்டும். காரணம், அந்த உத்தியோகபூர்வ இல்லம் பலவந்தமாக பெற்றுக்கொண்டது அல்ல, அரசியல் அமைப்பு ரீதியாக கிடைக்கப்பெற்றதாகும். இது இலங்கைக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்ட நீதியும் அல்ல, உலகில் எந்த ஒரு நாட்டிலும் இந்த நடைமுறையே காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரமின்றி சகல முன்னாள் அரச உத்தியோகத்தர்களுக்கும் இது பொருந்தும். முன்னாள் அரச தலைவர்கள் தற்போதைய அரசாங்கத்தில் பழிவாங்கப்படுகின்றார்களா இல்லையா என்பது ஜனாதிபதி உரைகளிலும் செயல்பாடுகளிலும் மிகுந்த தெளிவாக தெரிகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு என்பது சிறப்புரிமை அல்ல, அது உரிமையாகும். இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் பல நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் கொல்லப்பட்டுள்ளன என்பதனையும் இந்த அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துகின்றோம். எனவே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எது எவ்வாறு இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதியிடம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தயாராகவே இருக்கின்றார் என நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க முடியாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பேருவளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கனியவள கூட்டுத்தாபனம் $3 பில்லியன் கடன்களில் இயங்குகிறது. அந்த கடன் அனைத்தையும் திரைசேரி பொறுப்பேற்றுள்ளது. விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் கடனை செலுத்துவதற்கான கட்டணம் அறவிடப்படுகிறது. கடன் செலுத்தி நிறைவுறுத்தப்பட்ட உடனேயே எரிபொருள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க முடியும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் இரவு 10:30 மணியளவில் வாஷிங்டனில் உள்ள கேபிடல் நாடாளுமன்ற கட்டிடத்தில் பதவியேற்றார். அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட டொனால்ட் ட்ரம்ப் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதேவேளை ஜனாதிபதி ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தொழிலதிபர் முகேஷ் அம்பானி மற்றும் அவரது மனைவி நீட்டா அம்பானி உட்பட உலக தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் கமாசினால் சிறைப்பிடிக்கப்பட்ட 3 இஸ்ரேலிய பணிய கைதிகள் அவர்களது குடும்பத்தினுடன் இணைந்த போது இஸ்ரேலிய மக்கள் தமது மகிழ்ச்சியை உணர்ச்சி பூர்வமாக வெளியிட்டுள்ளனர். இந்த 3 பெண்களும் கமாசினால் சர்வதேச செஞ்சிலுவை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். தலைநகர் டெல் அவினில் உள்ள மைதானம் ஒன்றில் அவர்கள் கண்ணீர் மல்க குடும்பத்துடன் இணையும் காட்சிகள் திரை மூலம் காட்சிப்படுத்தப்பட்டது. அந்த காட்சிகளின் ஒளி நாடாக்கள் மூலம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவிற்கு காட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கமாஸ் நடத்திய அதிரடி தாக்குதலின் போது விடுவிக்கப்பட்ட 3 பெண்களும் சிறைப்பிடிக்கப்பட்டன. இந்த தாக்குதலின் போது குறைந்தது 1200 பேர் கொல்லப்பட்டன. அதே போல இஸ்ரேலினால் சிறைப்பிடிக்கப்பட்ட பலஸ்தீனிய யுத்த கைதிகளை ஏற்றிச் சென்ற பேருந்துகள் மேற்கு கரையிலுள்ள ரமல்லாவை சென்றடைந்த போது காசாவின் வான வேடிக்கையுடன் பாரிய கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. 15 மாதங்களுக்கு மேலான யுத்தத்தில் 47,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி ஈரோடு பேருந்து நிலையம் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அனுமதியின்றி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக வேட்பாளர் சீதாலட்சுமி உட்பட நாம் தமிழர் கட்சியின் 8 பேர் மீது ஈரோடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மீது 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் தேசிய பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டி சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான டிக்டாக் செயலியை 270 நாட்களுக்குள் விற்பனை செய்யும் சட்டத்தை இயற்றினார். அவ்வாறு விற்பனை செய்ய தவறினால் டிக்டாக் செயலியை ஆப்பிள் மற்றும் கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து நீக்க உத்தரவிடப்படும் என்றும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு கிட்டத்தட்ட 17 கோடி கணக்குகள் உள்ள நிலையில் நேற்று முதல் குறித்த செயலிக்கான தடை அமலுக்கு வந்தது. இதனையடுத்து டிக்டாக் நிறுவனம் தற்காலிகமாக அதன் சேவையை நிறுத்துவதாக அறிவித்தது. இதன்படி ஆப்பிள் மற்றும் கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து டிக்டாக் செயலி நீக்கப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவில் டிக்டாக் மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ளது.
அமெரிக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக உறுதியளித்ததை அடுத்து சேவை மீண்டும் தொடங்குவதாக டிக்டாக் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.